Hi friends, welcome to K B C Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பராக நாலே பொருள் வச்சு ஒரு சூப்பரான வாயில் வச்ச உடனே கரைஞ்சி போகக்கூடிய ஒரு சூப்பரான சாக்லேட் புட்டிங் செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அகர் அகர் ஜெலட்டின் எதுவுமே தேவையில்லை. ரொம்ப ரொம்ப சூப்பராக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு சின்ன கிண்ணம் வந்து எடுத்துக்கலாம். அதில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் வந்து எடுத்துப்போம். ஒரு கால் கப் அளவுக்கு கொக்கோ பவுடர் வந்து எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். இப்போ இதில் ஒரு முக்கால் கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா வந்து கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நீங்கள் தண்ணியிலே கூட நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து ஃபுல்லாகவே வந்து பால் வந்து சேர்க்குறேன். நம்ம டேரெக்டாக அந்த பவுடரை வந்துட்டு நம்ம பாலில் சூடு பாலில் சேர்த்துட்டோம் அப்படின்னா கட்டி கட்டியாக ஃபார்ம் ஆகிடும். நம்ம இந்த மாதிரி ஃபஸ்ட்டே நம்ம மிக்ஸ் பண்ணி வைக்கும் போது ரொம்ப கட்டி கட்டியாக ஃபார்ம் ஆகாமல் நல்லா க்ரீமியாக வந்து கிடைக்கும். பாருங்கள், நல்லா சில்லான பாலில் சேர்க்கும் போது எவ்வளோ நேரம் ஆகுது. நம்ம சூடான பால் அப்படியே சேர்த்த உடனே ரொம்ப வந்து கட்டி கட்டியாக ஆகிடும். நல்லா கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்சம் கூட கட்டி எதுவுமே இல்லாமல் இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். அடுப்பில் ஒரு கடாயை வந்து வச்சுருக்கிறேன். இதில் ஒரு அரை லிட்டர் கெட்டியான பால் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து பசும்பால் வந்து எடுத்துருக்கிறேன். பால் சேர்த்தாச்சு. பால் நல்லா பொங்கி வந்து வரட்டும். இப்போ பால் நல்லா கொதிச்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வந்து வச்சுக்கலாம். இப்போ அரை கப் அளவுக்கு சீனி வந்து சேர்த்துப்போம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டுடுவோம். சீனி நல்லா கரைஞ்சி வந்து வரட்டும். நீங்கள் உங்கள் இனிப்பு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சீனி நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க அந்த மிக்ஸ் வந்து ஒரு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடியில் வந்து நல்லா கெட்டியாக வந்து தங்கியிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். எந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு பாருங்கள். எந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்குன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை நம்ம சேர்க்கும் போதே நம்ம வந்து மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா டக்குன்னு வந்து கெட்டியாக ஆரம்பிச்சிரும். ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக நீங்கள் லோ ஃப்ளேமில் தான் வைக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா சட்டுன்னு வந்து கெட்டி ஆயிரும். அந்த கார்ன்ஃப்ளவர் அந்த கொக்கோ பவுடரில் அந்த பச்சை வாசம் எதுவுமே போகாது. ஸோ லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணும் போது தான் கரெக்டான பக்குவத்தில் கிடைக்கும். அந்த பச்சை வாடை எதுவுமே இல்லாமல் ரொம்ப சூப்பராக வந்து கிடைக்கும். பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வந்து திக்காக ஆரம்பிச்சிட்டு கை விடாமல் நல்லா உட்காந்து கலந்து விட்டுப்போம். ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வந்து வச்சுக்கோங்க. இன்னும் ஒரு ஒரு மூணு நிமிஷம் கிட்ட ஆயிருக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து கெட்டியாகி வர ஆரம்பிச்சிருக்கு. ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கை விடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருப்போம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வச்சு தான் கலந்து விட்டுருக்கிறேன். இந்த அளவுக்கு பாருங்கள், நல்லா கெட்டியாகி வந்திருக்கு. இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப கெட்டியாயிடுச்சு அப்படின்னா ரொம்ப வந்து ஹார்டாயிரும். புட்டிங் வந்து ரொம்ப சாஃப்டாக வந்துருக்கணும். இந்த அளவுக்கு இருக்கும் போதே நம்ம வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி வந்து ஒரு கண்ணாடி பவுல் வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் எந்த எந்த பவுல்னாலும் எடுத்துக்கலாம். இப்போ அதில் வந்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற அந்த புட்டிங் மிக்ஸை வந்து ரெடி பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா திக்காக வந்து இருக்கணும். இது கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வந்து கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி நான் வந்து ஊற்றி வந்து வச்சுட்டேன். இது வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு வெளியில் வந்து வச்சுட்டு கொஞ்சம் வெது வெதுப்பாக ஆனதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா செட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு மணி நேரம் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து வைக்கணும். ஃப்ரீசரில் வந்து வைக்காதீங்க, கிறிஸ்டல் ஃபார்ம் ஆகிடும். ஃப்ரிட்ஜில் வந்து வச்சு எடுத்துக்கலாம். ஒரு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா செட் பண்ணி எடுத்துட்டு நல்லா வந்து செட் ஆகிடுச்சு பாருங்கள். கையில் கொஞ்சம் கூட ஒட்டலை, நல்லா சாஃப்டாக வந்து வந்திருக்கு. இந்த பாருங்கள், சைட்லலாம் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக வந்து வந்துருச்சு.
உங்களுக்கு ஒரு மணி நேரத்துக்கு செட் ஆகலைன்னா இன்னொரு ஒரு மணி நேரம் வந்து வச்சு எடுத்துக்கோங்க. எனக்கு ஒரு மணி நேரத்துக்கு செட் ஆகிடுச்சு. பிளேட்டை வந்து இந்த மாதிரி கவுத்தி போட்டு பாருங்கள் எந்த அளவுக்கு இதாகுதுன்னு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். மேலே வந்து கொஞ்சமாக வந்து கொக்கோ பவுடர் வந்து சேர்த்துக்கலாம். அது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம லைட்டாக டஸ்ட் பண்ணி விடும்போது பார்க்கறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்கும். இப்போ ரெடி ஆகிடுச்சி பாருங்கள். செம்மையாக வந்திருக்கும். வாயில் வச்ச உடனே கரைஞ்சிரும். எந்த அளவுக்கு இதாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ சூப்பராக வந்திருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இதே போல் நிறைய புட்டிங் ரெசிபிஸ் போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் இருக்கிற மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.